உயர்வாக இருக்கக்கூடிய ஒன்றை நாம் என்ன செய்யறோம்? விலை மதிக்க முடியாததை அதன் முன்னால போய் நாம் சரணாகதி அடைகிறோம். இப்ப பெரியவங்க உயர்ந்தவங்களை பார்த்த உடனே அவங்க கிட்ட கை கட்டி வாய்ப்புத்தி பவ்யமா இருக்கிறோம்ல, அந்த செயல் போலதான் நாம் இறைவனை வணங்குவதற்கு நறும் மலர்களால், என்ன மலர்கள்? நறுமணம் கமழ்கின்ற மலர்களால், பூக்களால் இறைவனுக்கு சூட வேண்டும். அப்ப சூடணும், நல்ல வாசனையுள்ள ஊதுபத்தியும் இருக்கும். அப்ப டெய்லி படத்தை துடைக்கணும், சந்தன குங்குமம் பொட்டு வைக்கணும். இதையெல்லாம் செய்யும் பொழுது ஒரு ஒரு உபச்சாரம். இந்த உபசரிப்பு எப்படி விருந்தாளி உபசரிக்கிறோமோ அதே மாதிரி இப்படி உயர்ந்தவர்களை போய் அசிங்கப்படுத்துவது போல் அமைஞ்சிடும் இந்த பிளாஸ்டிக் பூ, பிளாஸ்டிக் கோலங்கள் ஸ்டிக்கர்ல ஓட்டுறது. அது பத்து பைசா, அது ஏதாவது ஒரு வேல்யூ லெஸ் ஸ்டிக்கர் கோலங்கள், மாவில பிளாஸ்டிக் தோரண பூக்கள் மாதிரி இருக்கும், ஆர்டிபிஷியல் சாப்பாடு மாதிரி ஒரு பிளாஸ்டிக் அரிசியை வச்சு சமைக்க முடியுமா? சாப்பிட முடியுமா? இல்லை சார், அது கண்ணுக்கு அழகா இருக்கு. அவங்கவுங்க அப்பா படத்துக்கு மல்லிகைப்பூ மாலை போடலாம், மல்லிகைப்பூ பிளாஸ்டிக்கில் போடலாமா? போடக்கூடாது. அப்ப எல்லாமே ஆர்டிபிஷியல் ஆயிடுது. அழகு உணர்ச்சி, அழகு உணர்ச்சி எதுல பார்க்கணுமான்றாரு? உங்களுடைய கர்மங்களை பூர்த்தி செய்யணும். தரித்திரத்தையும் துன்பத்தையும் பூர்த்தி செய்ய ஒரு இடத்தில் போய் அது போல ஒப்பனையா இருக்கக்கூடாது. அதனால பிளாஸ்டிக் பூவெல்லாம் வைக்கக்கூடாது, மாலைகள் போடக்கூடாது, பிளாஸ்டிக் பொருள் இருக்கக்கூடாது, எவர் சில்வர் பொருள் இருக்கக்கூடாது, பூஜை அறையிலே அருவாலே இருக்கக்கூடாது. எல்லாம் உபயோகிச்சணும், எடுத்துக்கணும். அப்போ விளக்குக்கு ஊத்துற எண்ணெய் அங்கே வைக்கலாமான்னா வைக்கக்கூடாது. நிறைய வீடுகளில் விளக்கேற்றினா எண்ணெயை அங்கேயே பக்கத்துலேயே வச்சிடணும். ஒரு செல்ஃப் இருக்கு, அதுக்குள்ளே வச்சு வச்சுக்கலாம். லட்சுமி கடாட்சத்திற்கும் ஐஸ்வர்யத்தை ஈர்ப்பதற்கும் மனித மனத்திற்கு எண்ணங்களுக்கும் கண் பார்வைக்கும் மூளைக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. நம்முடைய மூளையில வலது பக்க மூளை, இடது பக்க மூளை இருக்கு. நம்முடைய மனம் இருக்கிறது. நம் மனத்தினால் ஆகாயத்தில் இருக்கிற மனத்தை ஈர்க்க வேண்டும். இப்ப பணம் வரணும்னா மேலேருந்து ஈர்க்கணும். எல்லாமே ஆகாயத்தில் இருக்கக்கூடிய நூத்தி எட்டு மூலகங்களுடன் தொடர்புடையது. அதனால நாம ஒன்னை இங்கு செய்தால் நம்முடைய எண்ணம் வேகமாக ஆகாயத்தை நோக்கி போய் அங்க இருக்கிற சக்தியை இழுத்து கொண்டு வரும். அப்ப வாழ்க்கையில உழைத்தால் தான் பணம் வரும். ஆனால் உழைப்புக்கு ஏற்ற ஊதியமும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மிக கூடுதலாக வர வேண்டுமானால் நாம் ஒடுக்கத்தை இருக்க வேண்டும். ஒரு வகையில் இது ஒரு ஒடுக்க யோகம். அப்ப பூஜை அறையில் இருக்கிறோம், அதே போல் கோவில்களும் அப்படித்தான். அதனால இந்த மாதிரி பிளாஸ்டிக் பூக்கள்லாம் வைக்கக்கூடாது, அகோரமான படங்கள் வைக்கக்கூடாது. மனதிற்கு கோபத்தையும் தூக்கத்தையும் எரிச்சலையும் வெறுப்புணர்வையும் பயத்தையும் தரக்கூடிய படங்களை வீட்டில் மாட்டக்கூடாது. கவனிச்சு பாருங்க. அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, இப்ப தேவையில்லாத பொருளை கொண்டாந்து பூஜை அறையில் வைக்கிறது, ஒரு அரிசி மூட்டையை கொண்டாந்து வைக்கிறது, பருப்பு மூட்டையை கொண்டாந்து வைக்கிறது, கோதுமையை கொண்டாந்து வைக்கிறது, பீரோவில் கொண்டாந்து வைக்கிறது, துணிமணி வைக்கிறது. இப்போ பூஜை அறை பூஜை அறையாக இருக்கணும். உபயோகப்படாத பொருட்களை வைக்கிறது. செல்ஃபு அங்கே இருக்குது, நமக்கு இப்படி வைக்கக்கூடாது. அப்போ என்ன செய்யணும் வாழ்க்கையில்? நமக்கு வந்து பிறர் கொடுக்குற பொருள்களையும் வைக்கக்கூடாது. யார் யாரோ கொடுப்பான், யாரோ சாமியாரை பார்ப்பான், அவன் ஏதோ ஒரு தத்துவத்தின் அடிப்படையில் பூஜை பண்ணுவான், இவன் ஈர்த்து போய் அவன் காலில் விழுவான், அவன் ஏதோ ஒரு பொருளை கொடுப்பான், உடனே ஓடி வந்து பூஜை அறையில் வைக்கக்கூடாது. நம் குலதெய்வத்தின் விபூதி பிரசாதத்தை தவிர மிகச்சிறந்த பிரசாதங்கள் என்கிற உயர்ந்த எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற ஆறுபடை வீடுகள், முக்கியமான சக்தி மண்டலங்கள், ஐம்பத்தோரு சக்தி மண்டலங்கள், நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள், இந்த மாதிரி நம்முடைய ஞானிகள், மகான்கள், மனித புனிதர்கள் வரையறுத்து கொடுத்திருக்கக்கூடிய புண்ணிய சேத்திரங்களில் உள்ள விபூதிகளை நாம் கொண்டு வரணும். இப்போ கோவில் தெருவில் இருக்கக்கூடிய கடைகளில் இருக்கக்கூடிய படங்கள்லாம் வாங்கக்கூடாது. ஒரு சேத்திரத்துக்கு போகிறோம், மாங்காடுக்கு போகிறோம், மாங்காடு காமாட்சி அம்மனை கும்பிடணும். அந்த ப ஒரு படம் வாங்குகிறோம் அப்படின்னா கற்பக்கரக படம், மூலவருடைய படங்களை பிரிண்டு போட்டிருப்பாங்க, வாங்கக்கூடாது. அதே போல் ஃபோட்டோ எடுக்கக்கூடாது. ஃபோட்டோ குலதெய்வம் கோயிலுக்கு போகிறவங்க குலதெய்வத்து படத்தை ஃபோட்டோ எடுக்கிறது, எடுத்து அதை பிரேம் போட்டு கொண்டாந்து வீட்டில் வச்சுருக்கிறது பாடா படுத்தும். ஏன்னா அது ஃபோட்டோ சிந்தட்டிக் பவர். மூலவரிடத்தில் என்ன ஆற்றல் உண்டோ அதனுடைய ஜெராக்ஸுக்கும் உண்டு. அப்போ அங்கே கோயில் கர்ப்ப கிரகத்தில் கடைபிடிக்க வேண்டிய ஆகம சாஸ்திர வழிமுறைகள் படி இங்கே நாம் கடைபிடிக்க முடியாது.
இங்கே நாம் யதார்த்தமாக இருப்போம். பிறப்பிறப்பு தீட்டுக்கள் சுலபமாக வரும். அதனால நம்ம அளவுக்கு ஒரு விளக்கை பொருத்துறோம். ஒளியின் முன்னே வேதனை மாறும், விளக்கின் முன்னே வேதனை மாறும். இப்போ விளக்கை ஏற்றணும். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உயிர் ஒரு சின்ன வெளிச்சம், நான்கு காற்றுக்குள்ள இருக்க நான்கு வாழ்வுகளுக்கு மையத்தில் இருக்கக்கூடிய ஒரு கட்டை விரல் அளவினனாக இறைவன் இருக்கிறான் என்று வேதம் சொல்லுது. அந்த நெருப்பை, அந்த வெளிச்சத்தை, அந்த ஒளி வெள்ளத்தை நாம் வீடுகளில் விளக்கேற்றுகிற பொழுது, நாம் அமருகிற பொழுது, அந்த தீப ஜோதிர் பரபிரம்ம தீபஞ்சோதிர் ஜனார்த்தன தீபே மே ஹரத பாவம் தீபஞ்சோதிர் நமோஸ்துதே. அந்த சோதியே சுடரே சூழொளி விளக்கேன்னு பாடுறார். ஒளிவளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வேங்கிறார். அதனால தீபங்கள் ஏற்றோம், தூபதீப ஆராதனைகள். அந்த இடத்துல போன உடனே பூஜையில் ஒரு சக்தி கிடைக்கும். விளக்கு ஏற்றும் போது ஒரு காஸ்மிக் ஜென்ரேட்டர், அது ஆகாயத்தில் இருக்கிற காஸ்மிக் எனர்ஜியை கொண்டுட்டு வந்துக்கிட்டே இருக்கும். அங்கே போய் நாம் அமர்ந்திருக்கிற பொழுது உடம்பு ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் ஏற்படும், நமக்குள் ஒரு தூண்டல் ஏற்படும், முன்னப்பொழுதும் இல்லாத வகையில் ஒரு அதிசயமான அன்பு உருவாகும், மனச்சாந்தி உண்டாகும், மனத்தெளிவு உண்டாகும். நாம் எது வேண்டும் எது வேண்டாம் என்கிற சீர்தூக்கி பார்க்கக்கூடிய பொறுமை, சகிப்புத்தன்மை, உயர்நிலையில் இருக்கக்கூடிய அன்பு, அத்தகைய நிலை அங்கு நமக்கு கிடைக்கும் பொழுது நமக்கு நினைக்க மறந்தவை, நாம் வாழ்வில் கடைபிடிக்க வேண்டியவை, மனிதகுல ஒழுக்கம் சார்ந்த பல்வேறு பிறவிகளில் நாம் செய்த புண்ணியங்கள், தபோ நிலைகள் எல்லாம் நாம் விளக்கை ஏற்றுகிற பொழுது எங்கெல்லாம் அங்கு இருக்கிறோமோ நம்மை நினைவுபடுத்தும். நமக்கு பிரபஞ்சம் கொடுக்கிற சிக்னலை வாங்கி கொள்வதற்குரிய அற்புதமான இடம் பூஜை அறை. பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய ஒரு எஸ்எம்எஸ் அப்ப உணர்ந்து கொள்ளலாம். அடுத்து நடக்கப் போகும் தீவினைகளிலிருந்து தடுத்து கொள்ள மனதை ஆழ் மனதிற்குள் கொண்டு சென்று பிரபஞ்சத்தோடு இணைத்து விட்டால் வாழ்க்கையில நிம்மதியை பெறலாம், விபத்துக்கள் இல்லாமல் வாழலாம், அழிவுகள் இல்லாத ஒரு அற்புதமான சுகந்த பரிமளமான வாழ்க்கையை வாழ்வதற்கு ஒவ்வொரு வீடும் பூஜை அறை தேவை. எது வைக்கலாம் எது வேண்டாம் என்பதையெல்லாம் நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.